எண்ணும் எழுத்தும் எண்ணும் எழுத்தும் எண்ணும் எழுத்தும் எண்ணும் எழுத்தும் எண்ணும் எழுத்தும் எண்ணும் எழுத்தும் எண்ணும் எழுத்தும்.
எண்ணும் எழுத்தும்.
வகுப்பு 4 மற்றும் 5 சொல்லக்கேட்டு எழுதுதல் பகுதியை வழி நடத்துவதற்கான குறிப்புகள். மொழி திறனை வளர்க்கறதுல மிகச்சிறந்த செயல்பாடுகள்ல ஒண்ணுதான் சொல்ல கேட்டு எழுதுதல் செயல்பாடு. குழந்தைங்க குறில், நெடில், மயங்கொலிகள் போன்ற மொழியோட கூறுகளை புரிஞ்சுகிட்டு பயிற்சி பெறறதுக்கு இந்த செயல்பாடு வழிவகை செய்யும் தானே. இந்த செயல்பாட்டை சிறப்பா வழிநடத்துவதற்கு சில குறிப்புகளை பார்க்கலாமா? 1, புத்தகத்தில் தேடுவோம் பகுதியில படித்தலுக்காக நிலைவாரியா கொடுக்கப்பட்டுள்ள அந்த பகுதியிலிருந்து சொல்ல கேட்டு எழுதுவதற்கான சொற்கள், தொடர்களை தேர்ந்தெடுத்து கொடுக்கலாம். அடுத்து குழந்தைகள்ல யாராவது ஒருத்தங்க சொற்கள், தொடர்களை தெளிவாக சொல்ல மற்ற குழந்தைகள் தங்களுடைய குறிப்பேட்டுல எழுதும்படியும் செய்யலாம். குறிப்பீடுகளை ஆசிரியர் திருத்தி கொடுக்கலாம். குழந்தைகள் ஒருத்தங்க ஒருத்தங்க மாற்றியும் திருத்திக் கொள்ள சொல்லலாம். சொல்ல கேட்டு எழுதிய சொற்கள், தொடர்களை கரும்பலகையில எழுதி போட்டுட்டு அதை பார்த்து அவங்க அவங்களே தங்களுடைய குறிப்பேட்டை திருத்தம் செய்ய கூட சொல்லலாம். தொடர்ந்து இந்த மாதிரி செய்யும் பொழுது குழந்தைகள் தாங்களாவே எங்கெல்லாம் பிழைகள் செய்யறாங்க அப்படின்னு அவங்களே கண்டுபிடிச்சு நாளடைவுல பிழையே இல்லாம எழுதும் நிலைக்கு குழந்தைங்க வந்துருவாங்க. என்ன, இத உங்க வகுப்பறையில செஞ்சுட்டு தானே இருக்கீங்க. மீண்டும் நீங்க சிறப்பா செய்யறதுக்காக தான் இந்த குறிப்புகளை சொல்லியிருக்கோம். மிக்க நன்றி.